சரி, நம்முடைய வாழ்க்கை, நானும் நீங்களும் தேவனுடைய ஆலயம். ஒரு தேவ மனிதர் சொன்ன வார்த்தை என்னை ரொம்ப கவர்ந்தது. இந்த வார்த்தையை நான் அப்படி அடிக்கடி எங்க போனாலும் சொல்லுவேன். நாம் கூடும்போது வருகிறவர் அல்ல, நம் கூடவே வருகிறவர். நம்ம என்ன நினைக்கிறோம், நாம் ஆமேன் போட்டு போனது அவரும் போயிடுவான், அவர் கூடவே. ஆண்டவர் ரொம்ப தண்ணீர், நானும் உன்னோடு வருவேன். மரண இருளின் பள்ளத்தாக்கு தேவரீர் என்னோடு. மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளை மீட்கும் உம் கரங்கள் நான் கண்டேன். வாடி நின்ற வேளை மடிந்திடாது என்னை தாங்கும் உம். நன்றியோடு கைகளை உயர்த்தி எந்தன் மாறாவின் வாழ்வை மதுரமாய் மாற்றும் அன்பின். ஹல்லேலூயா. எந்தன் மதுரமாய் மாற்றும் அன்பின். ஆமென். ஆயிரம் ஆயிரம் அனுதினமும் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டவரே, நல்ல எபினேசராய் நல்ல என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்.